இன்றைய Panjangam July 14, 2024, 14/7/2024, Tamil குரோதி வருடம் ஆனி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. சித்திரை நட்சத்திரம் இரவு 10:07 வரை, அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். வளர்பிறை அஷ்டமி திதி மாலை 5:28 வரை, அதன் பிறகு நவமி திதி. சித்த யோகம். கும்பம் மற்றும் மீன ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை 8:44 சந்திரன் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால காலை 8:44 வரை கும்பராசிக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு மீனராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ணுகின்ற காரணத்தினால காலை 8 மணி வரைக்கும், 8:15 மணி வரைக்கும்னு சொல்லலாம், 8:44 வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கிற சந்திரனுக்கு குரு பார்வை, அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். 7ஆம் இடத்துக்கு சந்திரன் போனால் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும், எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இன்று மன அமைதியும் குடும்ப வருமானமும் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரிகளுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், கடனை அடைப்பதற்குண்டான அனுகூல பலன்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக தொழிலில் மந்தத்தன்மையுடன் செயல்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கவலைகள் இருந்ததுன்னா அந்த கவலைகளை போக்கக்கூடிய நற்செய்திகள் மன அமைதியை தரும். அடுத்தவங்களால உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகள் மற்றும் உடன்பிறப்புகள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அதை சந்தோஷமா ஏற்றுக்கோங்க. அதனால உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அயல் தேசத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருவதன் மூலமாக மன அமைதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்கள் பேரில் யாராவது கடன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு உங்கள் பேரில் கேஸ் போட்டிருந்தாங்கன்னா அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மன அமைதி ஏற்படும். ரிஷப ராசி. ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, வியாபாரத்தில் வளர்ச்சி, வியாபாரத்தில் வருமானம் அதிகரித்தல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவுல இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுனால அவர்களால் பண உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பணியாற்றுபவர்களின் உதவியை கொண்டு குடும்ப சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக பண தேவைகள் பூர்த்தியாகும். பண உதவிகள் கிடைப்பதன் மூலமாக நண்பர்களிடம் சற்று ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா எப்போ நீங்கள் சீக்கிரம் கொடுக்கலையோ அப்போ உங்கள் பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பணியாற்றுபவர்கள், கணவன் மனைவி உறவு, நண்பர்கள் மத்தியில் எந்த இடத்துல நீங்கள் யார் கூட பழகுறீங்களோ அவங்க கூட எல்லாம் உங்களுக்கு மனசு விட்டு பேசக்கூடிய சந்தர்ப்பம், அதன் மூலமாக உங்களுக்கும் அவர்களுக்கும் அந்யோன்யம் அதிகரிக்கும். நண்பர்கள் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குருமங்கள யோகம் ஏற்படுறதுனால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அல்லது திருமணம் சார்ந்த உதவிகள் நன்மையை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களுக்காக உதவிகள் செய்வதன் மூலமாக உங்கள் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவுல இது நாள் வரை இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்க ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள், அதாவது நீண்ட நாட்களாக சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினைச்சு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் இன்று நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயங்கள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று உங்களுக்கு வியாபாரம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். இன்ஃபேக்ட் குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளுடைய முயற்சிக்கான விஷயங்களில் உங்களுடைய பங்களிப்பு அதிக அதிக அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவுகள் செய்வீர்கள். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நிலையில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். சிலருக்கு வீடு மாற்றம் அல்லது சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில வெற்றி அடைவது போன்ற விஷயங்களால் நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட்டு புதிய அனுபவங்களை பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பதவி மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுப்புகள் கூடுவதற்குண்டான நேரம். உழைப்பின் மூலமாக இன்று உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தூக்கமின்மை காரணமாக உடல் அசதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. எதுக்கு தூக்கமின்மை ஏற்படும் தெரியாது, ஆனால் எதையோ நினைச்சு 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 கவலைப்படுவீங்க. வீண் கவலைகள் உங்களுக்கு எந்த விதத்திலும் லாபத்தை ஏற்படுத்தாது. ஆனால் உங்களுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள், வியாபாரம் பற்றிய கவலைகள், குழந்தைகளை பற்றிய கவலைகள் ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் சில நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துவதன் மூலமாக இந்த கவலைகளால் உங்களுக்கு லாபம் இல்லைங்கிறத உணர்வு பூர்வமாக அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காலை 8 மணிக்கு மேலே உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். பதவி உயர்வு சார்ந்த நல்ல செய்திகள் வரும். கடக ராசி. ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன், ராசிநாதன் சந்திரன் இருக்கிறது. புதன் சந்திரன் வேதை பொருத்தத்தை ஏற்பட, புதன் சந்திரன் பரிவர்த்தனாயோகம் வேதை பொருத்தம் ரெண்டுமே சேர்றது. அதனால உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும், வழக்குகளில் வெற்றி ஏற்படும், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட குடும்ப பிரிவினைகளையும் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய மனைவியை விட்டோ கணவனை விட்டோ பிரிந்திருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்று நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். காரிய வெற்றி ஏற்படும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய சொத்து விஷயமா நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவின் காரணமாக பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகக்கூடிய சூழ்நிலை. எதிரிகளை முறியடித்து காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகும். நீண்ட நாட்களாக உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக ஏற்பட்டு கொண்டிருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால செலவுகளை செய்வீர்கள். அந்த செலவுகள் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். தந்தை வழியில சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரிவினைகள் விலகக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. நீண்ட நாட்களாக குடும்பத்தில் உறவுகளுக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுனால குடும்ப ஒற்றுமை ஏற்படும். பண வரவும் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக சில புதிய மாற்றங்களை செய்வீர்கள். இன்ஃபேக்ட் இத்தனை நாளாக உடம்பு சரியில்லைன்ட்டு லீவ் போட்டிருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு வேலை விஷயமா எடுக்கக்கூடிய முயற்சி ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு.
சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு பண வரவு, சந்தோஷமான அனுபவங்கள், குழந்தைகளால் மன நிம்மதி, வியாபாரத்தில் முன்னேற்றம், பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகுதல், வழக்குகளில் வெற்றி போன்ற அனைத்து யோகங்களும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்ஃபேக்ட் உங்களுடைய பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா இன்னைக்கு நீங்கள் உட்கார்ந்து பேசினீங்கன்னா, அமர்ந்து பேசினீர்கள் என்றால் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். வார்த்தைகளால் உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். பண வரவுகள் அதிகரிப்பதன் மூலமாக குடும்ப சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் விலகக்கூடிய யோகமான நாள். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும், ஆரோக்கியம் பற்றிய கவலைகள் விலகும், கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும், உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். வீடு மனை மாற்றம் செய்யறதுக்கு உண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நீங்கள் நிலத்தை வாங்கி விற்கிறவரோ, இல்லை நிலத்தை வாங்கி வீடு கட்டி கொடுக்கிறவரோ, இல்லை விவசாயம் பண்ணுறவரோ, எது பண்ணினாலும் உங்களுக்கு இன்று பூமி தொடர்பான லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தன வரவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகமின்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு பிரயாணம் அல்லது வெளியூர் பிரயாணம் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனால் சில தேவையற்ற ரகசிய உறவுகளை தவிர்ப்பது நல்லது. அதாவது இன்னைக்கு நீங்கள் நல்ல விஷயமா பண்ணுங்க, தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்திக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறது மட்டுமல்லாமல் குடும்பத்தினருக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி. ராசியில் இருக்கிற சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால இன்று தெளிவான சிந்தனை ஏற்பட்டு தந்தை வழியில் ஆலோசனைகள் கிடைப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, ராசிநாதன் புதனோட சந்திரன் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக உங்களுக்கு தனவரவு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கு. காலை 8 மணிக்கு மேலே சந்திரன் 2ஆம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அரசு அதிகாரிகள் விஷயத்திலோ இல்லது மேலதிகாரிகள் விஷயத்திலோ நீங்கள் செய்த சிறு தவறின் மூலமாக ஏற்பட்ட குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனத்தெளிவு ஏற்பட்டு அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் தாயாருடனான மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக உதவிகள் கிடைத்து அதன் காரணமாக செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால இன்று செலவுகளை அதிகப்படுத்தி இருப்பார். காலை 8 மணி வரைக்கும், 8:44 வரைக்கும், 8:44 சந்திரன் உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களிடம் நல்ல மாற்றங்கள், தெளிவான சிந்தனை, மன அமைதியும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவிலும் சரி, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, நீங்க விட்டு கொடுத்து செல்வதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப நிம்மதியும் உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்தும் விடுபடுவீர்கள். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்களை தெளிவாக ஹேண்டில் பண்றதுக்கு உண்டான சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் இருந்ததுன்னா அந்த செலவுக்கு ஏற்ற மாதிரி வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்திலும் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கான விஷயத்திலும் நன்மைகள் அதிகரிக்கும். அதன் காரணமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அனாவசியமான வாக்குவாதங்கள் இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு, அந்த இடத்த விட்டு வெளியேறதுக்கு முயற்சி பண்ணுங்க. காலை 8 மணி வரைக்கும் சந்திரன் புதன் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்களுக்காக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும் அல்லது செலவுகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்பட்டு உங்களின் மாற்றத்திற்கான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுனால உடல் ரீதியான சோர்வுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். சோர்வுகளிலிருந்து வெளிவருவீர்கள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் உறவுகளின் வருகை காரணமாக புதிய நபர்களை சந்திப்பதற்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் காலை 8:44 உங்களுடைய விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு வேலை நிமித்தமான விஷயங்களுக்காக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில சில செலவுகள் ஏற்படும் அல்லது தந்தை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களின் வீட்டு ஃபங்க்ஷன்ல கலந்துப்பீங்க. அதனால காலையிலேருந்தே சந்தோஷமா இருப்பீங்க. ஆனால் செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்பட்டு அவர்களின் தேவைகளுக்காக உங்களை வெளியூருக்கு அழைத்துச் செல்வார்கள். அது உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகத்தை ஏற்படுத்தி உங்களுடைய கௌரவத்திற்கு பங்கத்தை ஏற்படுத்தாத வகையில் புதிய நபர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக சிலருக்கு வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமாவே அனுஷம் நட்சத்திரக்காரங்க கேட்டுட்டு இருக்காங்க, வேலை எப்போ கிடைக்கும், வேலை எப்போ கிடைக்கும்னு. இன்னைக்கு அதற்கு உண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி வெளியூருக்கு அலைச்சலை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. தொழில் ஆதாயம், உத்தியோக ஆதாயம், வியாபார ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற, தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே ஏதோ ஒரு பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் அந்த பதட்டத்துக்கு காரணம் நீங்கள் தேவையில்லாத சிந்தனையை குழப்பிக்கிறதுனால தான். இன்று உங்களுக்கு வீண் எண்ண விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய விஷயங்களுக்காக முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் உங்களிடம் இருக்கக்கூடிய பண தேவைகள் செலவுகளை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் வளர்ச்சிக்கான செலவுகளாகவும் இருக்கக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. சந்திரன் தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சஞ்சாரம் பண்ணுறதுனால இன்று உங்களுக்கு குழந்தைகளால் மன நிம்மதியும் தொழில் முறையில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்கள் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, கடன் சார்ந்த விஷயங்கள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற நல்ல நாள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தலம்பிங்க. அதுக்கு காரணம் என்னென்னா பழைய கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் நீங்கள் வெற்றி அடைவது மட்டுமல்லாமல் கடந்த காலத்தில் செய்த தவறுகளுக்கு பிராயச்சித்தம் தேடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதற்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. நல்ல விஷயங்கள் உங்களுடைய கர்ம வினைகளை போக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு வீட்டை புதுப்பிப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மதியத்துக்கு மேலே, அதாவது காத்தால 8:45 மணிக்கு மேலேயே உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூத்த சகோதரர்களின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி அந்த சமாளிப்பின் காரணமாக கௌரவத்தை பாதிக்காத வகையில் நற்செய்திகள் வருவதற்கும் கௌரவத்தை பாதிக்காத வகையில் செயல்படுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் சற்று நிதானத்துடன் செயல்பட்டால் நன்மைகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உதவிகள் கிடைப்பதற்கும் அரசாங்க அதிகாரிகள் அல்லது மேல் அதிகாரிகள் வகையில உதவிகள் கிடைப்பதற்கும் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்று உங்களுக்கு சக பணியாளர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
மகர ராசி. பாக்கியஸ்தானம் 9ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று உங்களுக்கு வளர்ச்சியில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களிடம் தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்தில், உடன்பிறப்புகள் விஷயத்தில், வியாபார விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில பண உதவிகள் கிடைப்பதற்கும் லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கோ தொழிலை மேம்படுத்துவதற்கோ முயற்சிகள் எடுப்பீர்கள். அதன் காரணமாக உங்களிடம் நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்க உடம்புல இருந்த வியாதி சங்கடங்களை விலக்கி வைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தொழில் ரீதியாக வேலை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி சொத்து விஷயத்துல நீங்க விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அது உங்களுடைய வீக்னஸை காமிக்கிறதுன்ட்டு நினைச்சுக்கிட்டு சில பேர் தப்பா முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களின் தவறான எண்ணங்களை தவிடுபொடியாக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குறிப்பாக திருமணமாகி 7-8 வருஷம் அடுத்து சார் எங்களுக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக 7ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால இன்று காலை முதலே உங்களின் ஆரோக்கிய விஷயத்தில் சில மாற்றங்களை உணர்வீர்கள். நன்மைகளும் நல்ல செய்திகளும் வருகின்ற சந்தோஷகரமான நாள். கும்ப ராசி. இன்று காலை 8:43 வரை உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. 44 நிமிஷம் காலை 8:44 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால எந்த விதமான பண விவகாரங்கள், குடும்ப விவகாரங்கள், எதிரிகளின் தொல்லை போன்ற விஷயங்களால் ஏற்படுகின்ற தடுமாற்றங்களுக்கு பதிலடி கொடுக்கிறதோ பதில் பேசுறதோ காலை 8:44 மேலே பேசுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சற்று நிதானத்தை கடைபிடியுங்கள். இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். குறிப்பாக இளைய சகோதரர்கள் மூலமாக சில ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பூமி தொடர்பான வீடு தொடர்பான விஷயத்துல முடிவு எடுக்கிறதுல தாமதம் ஏற்பட்டதுன்னா உடனே உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளை ஆலோசனை செய்வது நன்மையை ஏற்படுத்தும். அதன் காரணமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. புதிய தொழில் துவங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது காலை 8:44 மேலே உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழப்பங்களிலிருந்து வெளிவருவீர்கள். குழப்பங்களால் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் விலகும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களுக்கு எதிரிகளிடமிருந்து வெளிவருவதற்கு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நபரிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். அவரை நீங்கள் கடந்த காலத்தில் கொஞ்சம் தப்பாக பேசியிருப்பீங்க. அதனால் உங்களுக்கு மனசாட்சி உறுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மீன ராசி சப்தமஸ்தானத்தில் சந்திரன் காலை 8:44 வரைக்கும் இருக்காது. அதுக்கப்புறம் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் சந்திராஷ்டமம் துவங்கிறது. காலை 8:44 வரைக்கும் சந்திரன் புதனோட வீட்டில் இருக்காரு. புதன் சந்திரன் பரிவர்த்தனாயோகம். அதற்கு பிறகு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். ஆனால் குடும்பத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது அல்லது செலவினங்களை அதிகப்படுத்தாமல் இருப்பதற்கு முயற்சி செய்வது நன்மைகளை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சிக்கான முயற்சிகளில் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். ஆனால் நீங்கள் செலவு பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, யாருக்கிட்ட பணத்தை கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா சில சமயம் நீங்கள் யாருக்கிட்ட கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த எதிரிகளிடமே பணத்தை கொடுப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். நிதானத்துடன் செயல்பட வேண்டிய எச்சரிக்கை மிகுந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்மறை பலன்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால உங்க ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானம் தேவை. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு வக்கர சனியின் பார்வை இருக்கிறதுனால தவறான வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு செலவுகளை மட்டும் இல்லை, குடும்பத்தில் அனாவசியமான அவச்சொல்லையும் ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை முதலே உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். நண்பர்களால் உதவி, பண உதவிகள் பெறுவது, உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகுது, வண்டி வாகன மாற்றம் செய்வது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக ஆரோக்கியத்தில் சங்கடத்தை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பண வரவு ஏற்படும் நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும்.
அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.